வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை பார்க்க போகிறோம். சில டாபிக்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, விஜயை அண்ணாமலை EXPOSE பண்ணார் பார்த்தீங்களா? மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறீங்களே, ஆனால் நீங்கள் சிபிஎஸ்சி பள்ளி நடத்திக்கிறீங்க. விஜய் வித்யாசிரம் அப்படிங்கிற பேரில் சிபிஎஸ்சி பள்ளி நடத்திக்கிறீங்க. அதில் மட்டும் 3 லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்குது. அப்போ நீங்கள் நடத்தக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளி அப்படின்னா 3 மொழிகள் இருக்கலாம். அரசு பள்ளிகளை படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் 3 மொழிகள் வந்து படிக்கக்கூடாதா அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்டாரா? இந்த கேள்வி தாவேகாவுக்கும் விஜய்க்கும் பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. அண்ணாமலை இதை EXPOSE பண்ணதுக்கு அப்புறம் தான், ஓ இதெல்லாம் பண்ணுறாரா விஜய், சிபிஎஸ்சி பள்ளிகள்லாம் நடத்திக்கிருக்காரா, அப்புறம் எதுக்காக மும்மொழி கொள்கை எதிர்க்கிறாரா அப்படின்னு பொதுமக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு 4 வாரத்துக்கு முன்பாக விஜய் நடத்தக்கூடிய அந்த சிபிஎஸ்சி பள்ளியில ஹிந்தி கலாச்சார நாள் கொண்டாட்டம் நடந்திருக்கு, செலிப்ரேஷன் நடந்திருக்கு. ஹிந்தி தினத்தையொட்டி செலிப்ரேஷன்லாம் 4 வாரத்துக்கு முன்னாடி நடத்திக்கிட்டு நீங்க ஹிந்தியை எதிர்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இது ஒண்ணு. நேற்று பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் அண்ணாமலை கிட்ட மாட்டிக்கிட்டாரு. என்னன்னா அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் சென்னை வேளச்சேரியில சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை கொண்டு செயல்படும் ப்ளூ ஸ்டார் செகண்டரி ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு பள்ளியுடைய சேர்மேனா இருக்காரு, நிர்வாக குழுவுடைய தலைவராக இருக்காரு அப்படின்னு அண்ணாமலை EXPOSE பண்ணியிருக்காரு. முந்தா நேத்து விஜய், நேற்று பார்த்தீங்க அப்படின்னா திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து திமுகவினர் ஏகப்பட்ட சிபிஎஸ்சி பள்ளிகளை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. முதலமைச்சர் stalin அவர்களுடைய மகளே சன்சைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிபிஎஸ்சி பள்ளி நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு பாஜக தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது முதல்வன் படத்துல அர்ஜுன் ஹே எவ்ரிபடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார்ல, அந்த மீம் தான் ஞாபகம் வருது. எல்லாமே மும்மொழி கொள்கையை எதிர்க்கக்கூடிய எல்லாமே சிபிஎஸ்சி பள்ளிகளை நடத்திட்டு அவங்க நடத்தக்கூடிய பள்ளிகளில் 3 மொழிகள் ஹிந்தி போன்ற 3 மொழிகளை வந்து சொல்லி கொடுத்துட்டு, ஆனால் இங்கே வெளியே வந்து 3 மொழிகள் அனுமதிக்க மாட்டோம், 2 மொழிகள் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது பொதுமக்களை இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அது மட்டும் இல்லை, விஜய் வந்து விஜய் வித்யாசிரம் அப்படிங்கிற ஒரு பள்ளி நடத்திட்டு இருக்காருல்ல, அந்த பள்ளி கட்டியிருக்கக்கூடிய அந்த நிலம் இருக்குல்ல, லேண்டு, அது அக்ரிகல்ச்சரல் லேண்டு, விவசாய நிலம் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. என்னங்க, பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்கப்படக்கூடாது, விவசாய நிலங்களை அழித்து விமான நிலையம் எதுக்காக கட்டணும் அப்படின்னு விஜய் கொந்தளிக்கிறாரு. ஆனா அதே விஜய் விவசாய நிலங்களை அழிச்சு சிபிஎஸ்சி பள்ளி மட்டும் கட்டிக்கலாமா, சிபிஎஸ்சி பள்ளி மட்டும் நடத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் எழுப்பப்படுது. இதெல்லாம் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசுபொருளா மாறி இருக்கு. உலக தாய்மொழிகள் தினம், அதனையொட்டி திமுகவை பார்த்து எதிர்கட்சிகள் சில கேள்வி எழுப்புறாங்க. எதுக்கெடுத்தாலும் தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கொந்தளிக்கிறாங்க. அந்த திமுக இத்தனை வருடங்களாக தமிழகத்தில் ஆட்சியில் இருந்திருக்காங்களே, பள்ளிகளில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் கட்டாயமாக இருக்கணும், அது பிரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, அரசு பள்ளிகள் மற்றும் பிரைவேட் ஸ்கூல்ஸில் தமிழ் கட்டாயமாக இருக்கணும் அப்படின்னு ஏன் இப்போ வரைக்கும் ஒரு உத்தரவு கூட பிறப்பிக்கல, ஒரு ஆர்டர் கூட போடலை? ஏதோ ஒரு மொழியை விருப்ப மொழியாக படிச்சுக்கலாம் அப்படிங்கிற சூழல் தான் இருக்குது. தமிழ் இல்லாமல் பிரெஞ்சு வேற ஏதாவது மொழியை கூட படிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இருக்குது. ஏன் அதை இன்னும் மாற்றலை அப்படின்னு கேள்வி கேட்கப்படுது. ரெண்டாவது, பயிற்று மொழியாக ஏன் தமிழ் ஆக்கப்படலை? இத்தனைக்கும் ஜீவோ இருக்குது பார்த்தீங்களா, கவர்மெண்ட் ஆர்டரு, கவர்மெண்ட் ஆர்டரே தமிழில் வருதா? ஆங்கிலத்தில் வருது, இங்கிலீஷில் ஜீவோ வந்து வருது தமிழக அரசாங்கம் சார்பாக, தமிழில் வரதில்லை. அப்போ ஜீவோவே தமிழில் வரல, ஆனால் தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக திமுக கொந்தளிக்கிறாங்க அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இதுவும் பேசுபொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டு. மூணாவது என்ன தெரியுமா? மூணாவது என்ன அப்படின்னா, விஜய் வந்து விகடன் முடக்கப்பட்டுச்சுல இணையதளம், அதுக்கு எதிராக கொந்தளிச்சார்ல, அப்போ கூட ஒரு ஃபிளாஷ்பேக்கை பாஜக ஷேர் பண்ணாங்க. விஜய் நடித்த போக்கிரி அப்படிங்கிற படத்தை பேக்கரி அப்படின்னு சொல்லிட்டு லொல்லு சபா டீம் வந்து ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு லொல்லு சபா டீமை பார்த்தீங்கன்னா லொல்லு சபா டீமையும் விஜய் டிவியையும் விஜய் தரப்பு வந்து மிரட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு செய்தி கூட வெளிவந்துச்சு. அப்போ அந்த நேரத்தில் விஜய் டிவி தரப்பு பார்த்தீங்கன்னா லொல்லு சபா டீமு விஜய் டிவி தரப்பு விஜய் கிட்ட அப்பாலஜி கடிதம், வருத்த கடிதம் எழுதுனா ஒரு கடிதம் கூட வந்து வெளிவந்திருக்கு. இப்போ 20/3/2007 இந்த டயத்தில் அப்பாலஜி லெட்டரை வந்து எழுதியிருக்காங்க. அப்போது ஒரு படத்தை ட்ரோல் பண்ணதுக்கு அவங்களை கூப்பிட்டு மிரட்டி அவங்க கிட்ட இருந்து அப்பாலஜி கடிதம், மன்னிப்பு கடிதம் வாங்கிட்டு அதன் பிறகு விட்டுருக்காங்க. ஆனால் விஜய் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கருத்து சுதந்திரத்தை பற்றிலாம் கிளாஸ் எடுத்துக்கு இருக்காரு அப்படின்னு கேள்விகள் கேட்கப்படுது. இது மூணு. நாலாவது பெரிய அதிர்ச்சியான விஷயங்க. ஏன்னா ஃப்ளோரிடால ட்ரம்ப் வந்து நேற்று ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்னன்னா, why do we need to spend $21 million on voter turn out in India? I guess they were trying to get somebody else elected அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இந்தியாவில் 2024 நடந்த பாராளுமன்ற தேர்தலுக்காக பைடன் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 21 மில்லியன் அமெரிக்க டாலரை ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்பெண்ட் பண்ணி எதுக்காகனா வாக்கு சதவீதத்தை உயர்த்துறதுக்காக, ஓட்டர் டேர்ன் அவுட்டை உயர்த்துறதுக்காக 21 மில்லியன் டாலரை வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் EXPOSE ஆனிச்சு. அதுதான் ட்ரம்ப் கேட்குறாரு, எதுக்காக அமெரிக்கா இந்தியா தேர்தலில் இன்வால்வ் ஆகணும், எதுக்காக பைடன் கவர்மெண்ட் 21 மில்லியன் அமெரிக்க டாலரை ஸ்பெண்ட் பண்ணணும்? அப்போ பைடன் கவர்மெண்ட் என்ன நினைச்சிருக்காங்க அப்படின்னா வேற யாரையாவது ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஏதோ ஒரு பிளான் போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் பேசியிருக்காரு. அப்போது அமெரிக்காவுடைய சதி, அமெரிக்காவுடைய இன்வால்மெண்ட்டு, இது எல்லாத்தையும் தாண்டி மோடி பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறையாக பிரைம் மினிஸ்டராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இவ்வளவு சதிகளை உடைச்சு மோடி 3.0 அமைஞ்சிருக்கு. சாதாரண விஷயம் கிடையாது. முழுக்க முழுக்க மக்களுடைய பேராதரவு இருக்கிற ஒருத்தர்னால மட்டும்தான் இது மாதிரி ஏகப்பட்ட சதிகள் எல்லாத்தையும் உடைச்சு, முன்னாடியே சொன்னேன் USAID அப்படிங்கிற அந்த தளத்துக்கு கீழே ஏகப்பட்ட ஸ்பான்சர் வந்து நடந்திருக்கு. மோடியுடைய அந்த பிம்பத்தை வந்து உடைக்கிறதுக்கும் மோடியுடைய அந்த பாப்புலாரிட்டியை குறைக்கிறதுக்கும் பல்வேறு சதிகள் நடந்திருக்கு. அமெரிக்கா இன்வால்வ் ஆயிருக்காங்க கடந்த காலத்தில் அப்படின்னு ஒரு EXPOSE ஆனிச்சு. அப்போ இது எல்லாத்தையும் தாண்டி மோடி 3.0 அமைஞ்சிருக்குன்னா அது பெரிய ரெக்கார்டு தான். பொதுமக்கள் அந்த அளவுக்கு மோடியை நம்புறாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஓகே, அதான் ட்ரம்ப் கேட்டிருக்காரு. ஆல்ரெடி இந்த பணத்தை வந்து நிப்பாட்டிட்டாரு. எதுக்காக அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு அவங்க எலெக்ஷனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு அந்த பணத்தை நிப்பாட்டிட்டாரு. வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம், பாஜகவினர் வரவேற்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ பைடன் ஆட்சி, பைடன் பீரியட்ல 181 கோடி ரூபாய் எதுக்காக ஸ்பெண்ட் செய்யப்பட்டுச்சு, யாருக்கு போணுச்சு அப்படிங்கிறத ஆய்வு செய்யணும், விசாரிக்கணும், விசாரிச்சு அவங்க எல்லாத்தையும் EXPOSE பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இப்போ கேட்டுட்டு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.